ഗൗസുൽ ആലം ജീലാനി റളിയല്ലാഹ് ഖൈറുൽ ഉലാ ആത്മീയ മലർമുല്ല ബാഗ്ദാദിൻ പതി ബഹുമാന്യർ സ്ഥിതി മുഹിയദ്ദീനായി വാഴുന്ന ഗുരുപതിയേ മഹബൂബുൽ വറാനിധിയേ.
Muradiya Muradiya Muradi Muradi Sheikh Muhyiddin Muradi Muradiya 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 Muradi Muradi Sheikh Abdul Jawad Muradi Muradiya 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 Muradi Muradi Sheikh Abdul Rashid Muradi. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا وشفيعنا وهادينا ومولانا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين.
கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எந்தன் உஸ்தாத் நாயகம் ஆரிஃப் பில்லா அல் வலியுல் காமில் அல் ஹாஜ் அப்துல் ஜவாத் வலியுல்லா கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களே, கொழும்பிலே இருந்தாலும் இந்த மஜ்லிஸையும் இதில் இருக்கின்றவர்களையும் தன்னுடைய குறிப்பாக தன்னுடைய முரீதீன்களையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்ற அதி சங்கைக்குரிய ஞானபிதா மிஸ்பாஹி நாயகம் அவர்களே, இந்த சபையிலே இருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, இன்று கண்ணூரை விட்டும் வெளியாகி நமது காத்தான்குடியிலே இந்த மஜ்லிஸில் ஹாதிராகிக் கொண்டிருக்கின்ற அப்துர் ரஷீத் நாயகம் அவர்களின் முரீதீன்களே, முஹிப்பீன்களே, பக்தர்களே, ஞான வழி தோழிகளே, சகோதரிகளே, இன்று நாங்கள் பதினைந்தாவது நினைவு தினத்திலே அப்துர் ரஷீத் நாயகம் அவர்களின் பதினைந்தாவது நினைவு தினத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாக என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய காலத்தில் நான் நான்கு ஷேகுமார்களை சந்தித்திருக்கின்றேன். அதில் முதலாவதாக அஷேக் அல் வலியுல் காமில் அப்துல் காதிர் அசூஃபி ஹலரத் நாயகம் அவர்கள் குப்பியாவத்தையிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இதோ நமது பத்ரியா ஜும்மா பள்ளி வாயலிலே ஆட்சி புரிகின்ற உஸ்தாத் நாயகம் அப்துல் ஜவாத் வலியுல்லா அவர்கள்.
மூன்றாவதாக இன்று நாங்கள் விழாக்கோலம் காண்கின்ற ஆஷிகுல் அவுலியா அஷேக் அல் முர்ஷித் ஷேகி அப்துல் ரஷீதுல் காதிரி வர் ரிஃபாயி நாயகம் அவர்கள். நான்காவதாக இந்த காத்தான்குடியில் மட்டுமல்ல, இலங்கையிலும் வாழ்கின்ற வெளிநாடுகளிலும் வாழ்கின்ற சுன்னத்துவல் ஜமாத் மக்களுக்கு தௌஹீதுடைய அறிவை மிக தெளிவாகவும் தேனாகவும் சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய விளக்கங்களை அழகாகவும் சொல்லி வருகின்ற இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அறிஞர் அல் அல்லாமா அப்துர் ரவுப் மிஸ்பாஹி நாயகம் அகாமல்லாஹு தஆலா பகா அவர்கள். இந்த நான்கு பேரும் இஸ்லாத்துடைய நான்கு தூண்களாக இந்த உலகிலே மிளிர்கிறார்கள். மூன்று பேர் இந்த உலகை விட்டு மறைந்து விட்டார்கள். எங்களுடைய பார்வைக்கு ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர்களிலே அப்துர் ரஷீத் நாயகம் அவர்களுடைய நினைவு தினத்தில் இன்று நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, அப்துர் ரஷீத் நாயகம் அவர்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரையிலே முப்பத்தி மூன்றாவது தலைமுறையிலே தோன்றியவர்கள். அவர்களுடைய பரம்பரையினர் சாதாத்மார்கள். அவர்களிடத்திலே பைஅத்து பெற்ற முரீதீன்கள் ஆயிரம் ஆயிரம். முப்பத்தி மூன்று தலைமுறையிலும் ஆயிரம் ஆயிரம் முரீதீன்கள், ஆயிரம் ஆயிரம் முஹிப்பீன்கள் அகிலமெங்கும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பரம்பரையில் தோன்றியவர்கள்தான் இன்றைய விழாவின் நாயகர் சையதுனா வசனதுனா அப்துர் ரஷீதுல் காதிரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு நாள் போதாது. ஆனால் நாங்கள் இன்று ஒரு அரை மணி நேரத்திலே அவர்களுடைய அகமியங்களையும் கராமாத்துக்களையும் சொல்லி முடித்துவிட முடியாது. மடை திரண்டு வரும் வெள்ளத்திற்கு அணை கட்ட முடியுமா? முடியாது. அணையை அது உடைத்து தள்ளும். அப்படியான அகமியங்களை கொண்ட கராமத்துக்களை கொண்டவர்கள்தான் அப்துல் ரஷீத் நாயகம் அவர்கள். எங்களுடைய காலத்திலே அவர்களுடன் பேசி எங்கள் கண் கண்டது நாங்கள் பெற்ற பாக்கியம். காணவில்லையானால் அவர்களை கண்ட கண்களை காண்பதும் பாக்கியம். குத்துபு நாயகம் சொன்னார்கள், மன் ரஆனி ஹைருக்கும் மன் ரஆனி வமன் ரஆனி வமன் ரஆ மன் ரஆனி. உங்களில் சிறந்தவர் என்னை கண்டவர் அல்லது கண்டவரை கண்டவர் என்று சொன்னார்கள் குத்துபு நாயகம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி. முக்கியம் என்னவென்றால் அவர்கள் எங்களுடைய சங்கைக்குரிய மிஸ்பாஹி நாயகம் அவர்களோடு மிக அன்பாக இருந்தார்கள். அவர்களுக்கு மிக மரியாதை கொடுத்து நடந்தார்கள். ஒரு நாள் நாங்கள் அப்துல் ரஷீத் நாயகம் அவர்கள் கண்டியிலே இருக்கின்ற போது அவர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்தோம். எங்களை பார்த்து சொன்னார்கள், மகன், இந்த நாட்டில் என்ன, இலங்கையில் என்ன, எங்களுடைய மிஸ்பாஹி அவர்கள், எங்களுடைய சங்கைக்குரிய மிஸ்பாஹி அவர்கள் தௌஹீதுடைய தூணாக இருக்கிறார்கள். எங்களுடைய ஃபாரூக் மௌலவி அவர்கள் சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய தூணாக இருக்கிறார்கள் என்று அன்று சொன்னது இன்றும் எங்களுடைய செவியிலே உதைத்துக் கொண்டிருக்கின்றது, ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. மாறாத வார்த்தைகள், உலகம் அழிந்தாலும் அழியாத வார்த்தைகளை அன்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, பேக்கரி அலியார் என்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, தெரியும். அவர்கள் மௌத்தாகிவிட்டார்கள். அவர்கள் தங்கள் வாப்பாவை பார்க்க சென்ற போது தங்கள் வாப்பாவிடம் கேட்டார்களாம், வாப்பா எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் மார்க்க விஷயங்களை. அப்துல் ரவுஃப் மௌலவி அவர்கள் இப்படி சொல்கிறார்களே, என்ன விஷயம் என்று கேட்டார்களாம்.
பாப்பா சொன்னார்களாம், நீங்க அவங்கள்கிட்ட போய் விளக்கம் கேளுங்க, நான் அவங்கள விட சின்ன ஆள்தான் என்று சொன்னாங்களாம். அப்போது இவர் அவர் லோங்ஸ் போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு வாழ்கிறார், திரிகிறார். மகன், நீங்கள் ஆளை பார்க்க கூடாது, அவர் சொல்வதை கேளுங்கள் என்று நான் சொல்கிறேன். ஆளை பார்த்தால் நீங்கள் இல்மு படிக்க மாட்டீர்கள், ஆளை பார்க்காதீர்கள், அவர்கள் பெரிய மனிதர், அவர்களிடம் சென்று நீங்கள் படியுங்கள் என்று சொன்னார்களாம். ஒரு ஹதீஸை சொன்னார்களாம். அவர் ஹதீஸை சொல்லி காட்டல, என்னிடம் தமிழை சொல்லி காட்டினார். என்ன ஹதீஸ் அது? இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அமாலிக்கும் வலாக்கின் இலா குலூபிக்கும் வ நியாத்திக்கும். இதுதான் தங்கள் சொல்லி காட்டினாங்களாம். அதனுடைய கருத்தை சொன்னார். எனக்கு ஹதீஸ் ஞாபகம் வந்துட்டு, நீங்கள் அல்லாஹு தஆலா உங்களுடைய உருவங்களையோ உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய அமல்களையோ பார்ப்பதில்லை, அவன் உங்களுடைய உள்ளங்களை பார்க்கிறான். அந்த உள்ளங்களிலே ஏற்படுகின்ற எண்ணங்களை அல்லாஹு தஆலா பார்க்கிறான். எனவே நீங்கள் அவர்களிடம் சென்று உங்களுக்கு தேவையான இல்முகளை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அனுப்பினார்களாம். அப்படியானால் சகோதரர்களே, தங்கள் நாயகம் அவர்கள் எங்களுடைய நாயகம் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நாள் நானும் ஞானபிதா அவர்களுடன் கண்டியிலே இருக்கின்ற ஷஹீத் ஹாஜியாருடைய வீட்டுக்கு நாங்கள் சென்றோம். நுதார் ஹாஜியாருடைய வீட்டுக்கு சென்றோம். அங்கே தங்களை சந்திப்பதற்கு பலர் வந்து கொண்டிருந்தார்கள். மௌலானா வாப்பா அவர்கள் பக்கத்தில் ஒரு கதிரையை மிஸ்பாஹி நாயகம் அவர்களுக்கு கொடுத்து அதிலே அமர்த்தி வைத்திருந்தார்கள். தங்களிடம் சலாம் சொல்ல வந்தவர்களை பக்கத்திலே இருக்கின்ற மிஸ்பாஹி அன்னவர்களிடம் சலாம் சொல்லும்படி பணித்தார்கள்.
ஒருவர் தங்களிடம் வந்து சலாம் சொல்ல முன் வந்தார். பக்கத்திலே இருந்த மிஸ்பாஹி அவர்களிடம் நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவர் திரும்பவும் தங்கள் வாப்பாவுடனே சலாம் கொடுக்க வந்தார். அப்போதும் தங்கள் நாயகம் எங்களுடைய நாயகத்திடம் சலாம் சொல்லும்படி சொன்னார்கள். திரும்பவும் அவர் தங்கள் வாப்பாவுடன் சலாம் சொல்ல வந்தார். உடனே தங்கள் வாப்பாவுக்கு கோபம் ஏற்பட்டு விட்டது. என்ன ஹாஜியார், ஒரு தரத்திற்கு இரண்டு தடவைகள் நான் சொன்னேன், உங்களுக்கு விளங்கவில்லையா? நான் உங்களிடம் சலாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் அவர்களிடம் முதலிலே சலாம் சொல்லுங்கள், சொல்லிவிட்டு வாருங்கள் என்றார்கள். உடனே அவர் சலாம் சொன்னார். அதன் பின்பு தங்கள் வாப்பாவுடன் சலாம் சொன்னார். அப்படியானால் எவ்வளவு கௌரவம் ஒரு ஆலிமே ரப்பானிக்கு மௌலானா வாப்பா தங்கள் நாயகம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த காட்சி இப்போதும் என்னுடைய கண்முன்னே நிழலாடுகின்றது. இப்படி மகத்துவமிக்கவர்கள், உலமாக்களை கண்ணியம் செய்யக்கூடியவர்கள். தங்கள் நாயகத்தை பற்றி பெரியார்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் நாம் அறிந்திருக்கின்றோமா? ஒரு நாள் மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் தங்களுடைய சகோதரியுடைய வீட்டுக்கு அப்துல் ஜவாத் நாயகம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கின்ற போது தங்கள் நாயகம் அவர்களை கூட்டிச் சென்றார்கள். தங்களுடைய தகப்பானோடு தகப்பனாருடன் கலந்துரையாடிய பின்பு தங்கள் நாயகம் போய்விட்டார்கள். அவர்களுடைய மைந்தரிடம் அப்துல் ஜவாத் நாயகம் சொன்னார்களாம், தங்கள் இப்போது நீ கூட்டி வந்தாயே தங்கள், இவரிலே விஷயம் இருக்கிறது. இவர் வந்த பின்பு இந்த வீட்டிலே ஒரு இருள்